கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, பெரிய ரிலீஃப். பணம் நல்லா இருக்கக்கூடிய, குணம் நன்றாக இருக்கக்கூடிய, குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய, வெற்றி நன்றாக கிடைக்கக்கூடிய, மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய இன்னொரு மாற்றம் குரு பெயர்ச்சி. வீடு வாங்க முடியாதவங்களுக்கு வீடு வாங்குவீங்க, கார் வாங்க முடியாதவங்களுக்கு கார் வாங்குவீங்க, சம்பாதிக்க முடியாதவர்கள் இது வரைக்கும் சம்பாதிப்பீங்க. குறிப்பா இளைஞர்கள் நல்லா இருக்க போறீங்க. 30, 35 வயசு, 20, 25 வயசுல இருக்கக்கூடிய எந்த கும்பராசிக்காரரும் நீங்க நல்லாவே இல்லை. அந்தஸ்து கௌரவம் திரும்ப கிடைக்கும், அதுவே போருங்க. நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். கும்பம் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, பெரிய ரிலீஃப். 5ஆம் இடத்துல வந்து குரு போய் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இது வரைக்கும் 2 வருஷமா கடுமையான பலன். 3ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் கிட்டத்தட்ட உங்களுடைய ராசியை பார்த்து வருஷ கணக்கில் ஆயிடுச்சு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்து வருஷ கணக்கில் ஆயிடுச்சு. சுருக்கமா பார்த்தாலே ராசியிலேயாவது 1ஆம் இடத்துல இருந்தார். அதுக்கப்புறம் பாருங்க 2, 3, 4ன்ட்டு அப்படியே இல்லவே இல்லை. அப்ப ஒரு நிலையில பெரிய வளர்ச்சி எதையுமே இல்லாம குருவின் பார்வை தான் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். அந்த குரு பார்வையே கிடைக்காமல் சில வருடங்களாக கடத்தி கடத்தி கொண்டு வந்து கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா 10 வருஷமா இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கும்போது உங்க ராசியை குரு பார்த்திருப்பார். அதுக்கடுத்து 10, 11, 12, 1, 2, 3 அடுத்த சுற்று வரக்கூடிய அளவுக்கு இப்பதான் ராசியை பார்க்க போறார். ஜென்மச்சனில போட்டு துவண்டு போயிட்டீங்க. 5 வருடமாக நன்றாக இல்லாத அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இப்போது அஞ்சுவதற்கு எதுவுமே இல்லை என்கின்ற அளவிற்கு தைரியம் வரக்கூடிய, பணம் நல்லா இருக்கக்கூடிய, குணம் நன்றாக இருக்கக்கூடிய, குடும்பம் நன்றாக இருக்கக்கூடிய, வெற்றி நன்றாக கிடைக்கக்கூடிய, மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய இன்னொரு மாற்றம் குரு பெயர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பாதச்சனியாக போயிடுச்சு. 5ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார், ராசியை பார்க்க போகிறார், 11ஐ பார்க்க போகிறார், மூன்றை அதாவது 11ஆம் இடத்தை அவர் பார்ப்பது, 9ஆம் இடத்தை பார்ப்பது, ராசியை பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். 9ஆம் இடம் பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய இதுவரைக்கும் தட்டி தட்டி போன திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகளை அப்படியே நிறைவேற்றும். வீடு வாங்க முடியாதவங்களுக்கு வீடு வாங்குவீங்க, கார் வாங்க முடியாதவங்களுக்கு கார் வாங்குவீங்க, சம்பாதிக்க முடியாதவர்கள் இது வரைக்கும் சம்பாதிப்பீங்க. சோம்பலாக கிடந்தவர்களுக்கு ஒரு உத்வேகம் வரும், ஒரு தைரியம் வரும், ஒரு விரக்தி மனப்பான்மை அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு விலகும். குறிப்பா இளைஞர்கள் நல்லா இருக்க போறீங்க. 30, 35 வயசு, 20, 25 வயசுல இருக்கக்கூடிய எந்த கும்பராசிக்காரரும் நீங்க நல்லாவே இல்லை, அந்த நல்ல ஒரு வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் சம்பளம் கிடைக்கல, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்துக்கும் நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், கையில் காசு போன்ற அத்தனை அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி இந்த பயிற்சி. அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதை பற்றிய கவலைகள் கண்டிப்பாக விலகும். லாபங்கள் இல்லை என்று கவலைப்பட்ட விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், அந்தஸ்து கௌரவம் திரும்ப கிடைக்கும். அதுவே போருங்க. கொடுத்த இடத்துல பணத்தை வாங்கின இடத்துல திருப்பி கொடுக்க முடியல, ஒரு வாக்குறுதி கொடுத்த இடத்துல செய்ய முடியல, ஒரு இடத்துல பேரை காப்பாற்றிக்க முடியல, நண்பர்களுக்கிடையே கெட்ட பேர் ஆகிப்போச்சு, காதல் பிரேக்கப் ஆகிப்போச்சு, காதலி கையை விட்டுட்டா, காதலர் கையை விட்டுட்டாரு, அவருக்கு நான் கொடுத்த வாக்கை கூட நிறைவேற்ற முடியல, இப்படியாக தன்னைத்தானே கீழாக நினைத்து கொண்டு மனதிற்குள் தாழ்வு மனப்பான்மையால் குமைந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஆறுதல் அளிக்கின்ற விதமாக உங்களுடைய அந்தஸ்து கௌரவத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பில் நல்ல விதமாக அமைந்திருக்கிறது ஐந்தாம் இடத்து குரு பெயர்ச்சி. உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது தானே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துடுவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5 இடங்கள்ல அவர் ராசிக்கு 5 இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல 1ஆம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் 12 சுற்றுக்கள் கொண்ட 12 வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். 6ஆம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியத்தையே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா. இந்த இடத்துல பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசா ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து 2 பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்கள்ல நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட 10, 11ஆம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் 12 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.